வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது மகாபாரதம் கூட சொல்லாத ஒரு கதையை பற்றியதான். பழந்தமிழ் நூல்கள் போற்றும் கண்ணனின் திருக்கல்யாணம் தான் அது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். தர்மத்தின்படி வாழ்வை நடத்தியவர் கோசல தேசத்து அரசர் நக்னஜித். அவருக்கு சத்யா என்று ஒரு மகள் இருந்தாள். அழகும் நற்குணங்களும் நிரம்பியவள். பற்பல தேசத்தைச் சேர்ந்தவர்களும் சத்யாவை திருமணம் செய்ய போட்டியிட்டனர். அப்படிப்பட்டவர்கள் கோசல தேசத்திற்கு வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு அறிவிப்பு காத்திருந்தது. என்னிடம் உள்ள வலிமை மிக்க ஏழு காளைகளை யார் அடக்குகின்றார்களோ அவருக்குத்தான் என் மகள் சத்யாவை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று நக்னஜித் அறிவித்திருந்தார். அப்படியும் அரசர்கள் பின்வாங்கவில்லை. காளைகளை அடக்க முன்வந்தனர். ஆனால் எவராலும் காளைகளை அடக்க இயலவில்லை. அந்த காளைகளால் முட்டப்பட்டு மார்பும் தோளும் குடலும் கிழிந்து கீழே விழுந்தனர். இந்த செய்தி கண்ணனை எட்டியது. அந்த காளைகளை அடக்கி கன்னியை நான் கரம் பிடிப்பேன் என்று கூறிய kannan அர்ஜுனனும் படைகளும் பின்தொடர கோசல நாட்டை அடைந்தார். அவரை நக்னஜித் நல்ல முறையில் வரவேற்று பூஜித்தார். கண்ணனும் அவருடன் இனிமையாக பேசி அவரை சந்தோஷப்படுத்தினார். அதே நேரம் சத்யாவும் கண்ணனை கண்டாள். அந்த வினாடியில் அவள் உள்ளம், தெய்வமே, இவரே என் கணவராக வரவேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டது. நக்னஜித், கண்ணா, எல்லோரையும் மகிழச் செய்து முழுமையான ஆனந்தத்தின் வடிவமாக இருக்கும் உனக்கு அற்பனான நான் என்ன செய்யப் போகின்றேன் என்றார். அதற்கு kannan, மன்னா, உங்கள் மகள் சத்யாவை மணம் புரிய விரும்புகின்றேன் என்றார். கண்ணா, மகாலட்சுமி நெஞ்சில் வாசம் செய்யும் உன்னை தவிர வேறு யாரை என் மகளுக்கு தகுந்த கணவனாக தீர்மானிக்க முடியும்? ஆனாலும் என்று தயங்கினார் நக்னஜித். kannan அவரை ஊக்கப்படுத்தி, மன்னரே, தயங்காமல் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் என்றார். கண்ணா, என்னிடம் உள்ள ஏழு காளைகளை, யாருக்கும் அடங்காத அந்த காளைகளை அடக்குபவருக்கே என் மகளை திருமணம் செய்து கொடுப்பது என்று தீர்மானித்திருக்கின்றேன். இதுவரை வந்த ராஜகுமாரர்கள் எல்லோரும் காளைகளால் காயமும் அவமானமும் அடைந்தார்கள். அந்த காளைகளை அடக்கி நீ என் மகளை மணந்து கொண்டால் என்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது என்றார் நக்னஜித். கவலையை விடுங்கள், காளைகளை நான் அடக்குகின்றேன் என்று சொல்லிய kannan வீர அரங்கத்தினுள் நுழைந்தார். காளைகள் கண்ணனை நோக்கி மிகுந்த சீற்றத்துடன் பாய்ந்தன. காளிங்கன் மேல் நடனமாடி கம்சனையும் அவன் வீரர்களையும் வதம் செய்த kannan இந்த காளைகளுக்கா பயப்படுவார்? அவர் ஏழு வித வடிவம் கொண்டு காளைகளை அடக்கி அவற்றை கட்டி இழுத்து வந்தார். சிறு குழந்தைகள் மரயானை பொம்மையை கயிற்றால் கட்டி இழுத்து கொண்டு வருவது போல் வந்தார். மன்னர் மகிழ்ந்தார். சத்யா, சத்யாவும் தனது பூஜை பலனளித்தது என்று குதூகலித்தாள். கண்ணனுக்கும் சத்யாவுக்கும் இனிதே திருமணம் நடந்தது. கோசலராசன் நக்னஜித் கண்ணனையும் சத்யாவையும் அலங்காரத்தேர் ஒன்றில் வழியனுப்பி வைத்தார். அது மட்டுமன்றி பெரும்படை ஒன்றும் அவர்களை தொடர்ந்து சென்றது. ஏற்கனவே காளைகளை அடக்குவதில் தோல்வியடைந்த அரசர்கள், சத்யாவை kannan திருமணம் செய்து விட்டானா, விடக்கூடாது அவனை என்று அவர்கள் எல்லோரும் கண்ணனுடன் போர் தொடுத்தனர். ஆனால் அவர்களை எல்லாம் அர்ஜுனன் சுலபமாக தடுத்து ஓட ஓட விரட்டியடித்தான். அதன் பின்னர் தம்பதி சமேதராக சத்யாவும் கண்ணனும் துவாரகையை அடைந்தனர். இதே தகவலைத்தான் நமது பழந்தமிழ் நூல்களும் விவரிக்கின்றன. காளைகளை அடக்கி kannan கைப்பிடித்த பெண்ணின் பெயர் நப்பின்னை என்கின்றன அந்த நூல்கள். பின்னை, பிங்கை, நீலை என்றும் அவளை குறிப்பிடுகின்றன. கும்பகனின் மகள் நப்பின்னையை ஏழு காளைகளை அடக்கி மணந்தார் கண்ணபிரான் என்கின்றன. காலநேமி என்னும் அரக்கனின் பிள்ளைகள் ஏழு பேர் கும்பகனின் வீட்டில் காளைகளாக பிறந்திருந்தனர். அவர்களை அடக்கி கும்பகன் மகள் நீலையை கண்ணம் kannan திருக்கல்யாணம் செய்து கொண்டார் என்கின்றது சிறப்பு பெயர் அகராதி என்கிற நூல். ஏற்பின்னை தோள் முன் மணந்தவன் என்கிறது திருக்கோவையார். காளையை அடக்க வேண்டும் என்றால் மிகுந்த உடல் வலிமை வேண்டும். அது மட்டுமின்றி தெளிந்த அறிவும் வேண்டும். அப்போதுதான் காளைகளின் போக்கை அறிந்து அவற்றை அடக்க முடியும். அதேபோல் பெண் ஒருத்தியை கைப்பிடித்து இல்லற தர்மத்தில் ஈடுபட நினைக்கும் ஆணுக்கு உடல் பலமும் தெளிவான அறிவும் வேண்டும். அப்படிப்பட்டவன்தான் இல்லறத்தில் சிறப்பாக உயர்வை அடைகின்றான். ஓகே மக்களே, மீண்டும் புதியதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.